ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பப்பாளி பழம் பற்றிய தகவலும் முட்டை தொக்கு எப்படி செய்யணும் அப்படின்னு பார்ப்போம். முட்டை தொக்கு செய்வதற்கு தேவையான பொருட்கள்: பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, சோம்பு, ஏலக்காய், அன்னாச்சிப்பூ, கொஞ்சம் மிளகு, வத்தல் இவ்வளவு எடுத்து வச்சுருக்கேன். இதை லேசாக வறுக்கணும். எண்ணெய் ஊற்றாமல் லேசாக வறுத்து பொடி பண்ணிக்கிடணும். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, தாளிதத்துக்கு தேவையான 2 பச்சை மிளகாய், கிராம்பு, பட்டை, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, சோம்பு இதெல்லாம் தாளிதத்துக்கு எடுத்து வச்சுருக்கேன். மீடியம் சைஸ் தக்காளி 2 பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய பல்லாரி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 முட்டை அவிச்சு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் தயிர் வேணும், தயிர் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா எண்ணெய் விடாமல் லேசாக வறுத்து பொடி பண்ணணும். அது ஏற்கனவே நான் பொடி பண்ணி வச்சுருக்கதை எடுத்து வச்சுருக்கேன். இந்தா இருக்குது. இதை தான், இந்த பொடியை தான் நம்ம இந்த தொக்குக்கு போட போகிறோம். முட்டை அவிச்ச முட்டைங்கிறதுனால அது தோடை உடச்சிட்டு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம எப்படி செய்யணும்னு பார்ப்போம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு கடாயை அடுப்பில் வச்சுக்கிடுவோம். தொக்குங்கிறதுனால 3-4 ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். பப்பாளி பழம் வந்து நம்மளுக்கு வந்து எல்லா காலங்கள்லேயும் கிடைக்கும். நல்ல விலை குறைவாகவும் கிடைக்கும். ஆனால் அதில் வந்து அதிகமான சத்துக்கள் இருக்குது. அதில் இருக்க நார்ச்சத்து வந்து நம்மளுக்கு வந்து நல்ல ஜீரணத்தன்மையவும் கொடுக்கும். அஜீரண காலங்களில் வந்து அந்த பப்பாளி பழத்தை சாப்பிடுறது ரொம்ப நல்லது. அதே போல் மலச்சிக்கலையும் நல்லபடியாக குணப்படுத்தும். எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு இப்போ எடுத்து வச்சுருக்க பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு எல்லாத்தையும் போட்டுருவோம். பிரிஞ்சி இலையவும் போட்டு தாளிதம் பண்ணிடுவோம். இப்போ நல்லா தாளிதம் இதாகிட்டு பச்சை மிளகாய், இப்போ வெட்டி வச்சுருக்க இந்த பல்லாரியும் போட்டணும்.
இந்த பல்லாரி வந்து கொஞ்சம் நல்லா வதங்கணும், லேசாக வதங்கக்கூடாது, கொஞ்சம் நல்லா வதக்கிடணும். மீடியத்தில் தான் தீய வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்சம் வதங்கணும். கொஞ்சம் வதங்கியிருக்கு, இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கணும். அதே போல் பப்பாளியை வந்து நம்ம தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வரும்போது பெண்களுக்கு வந்து கர்ப்பப்பையில் நீர்க்கட்டி வராமல் தடுக்கப்படுது. இப்போ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் வதங்கணும். இன்னும் ஒரு 2-3 நிமிஷம் வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருவோம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துறணும். இப்படி நல்லா வதங்கிட்டு இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இந்த ஸ்டேஜில் சேர்த்துறணும். ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இதை சேர்த்து பச்சை வாடை போகிறது வரைக்கும் இந்த பூண்டை நல்லா வதக்கிறணும், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை. இது பச்சை வாடை போனதும் தக்காளி சேர்த்துறணும். இப்போ பச்சை வாடை போயிட்டு இப்போ தக்காளி சேர்த்துருவோம். வெட்டி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துறோம். தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கணும். தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்ப்போம். இந்த அளவு உப்பு சேர்க்கேன், 3/4 ஸ்பூன். உப்பு சேர்க்கும்போது கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிரும். அதே போல் பப்பாளி வந்து பெண்களுக்கு வந்து சரி வர மாதவிடாய் வராமல் லேட்டாகும் ஒரு சில பெண்களுக்கு. அப்போ அவங்க வந்து கொஞ்சம் தொடர்ந்து பப்பாளி பழம் சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா இந்த பிரச்சனையெல்லாம் மாதவிடாயில் இருக்கிற பிரச்சனைகள்லாம் குணமாகும். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கணும். வதங்கின பிறகு கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கிடணும். அதே போல் வயிறு உப்புசம் இருக்கும், உப்புசமும் நெஞ்ச எரிச்சலும் இருக்கும். இப்படி நேரங்களில் பப்பாளி பழம் நல்லா ஒரு பெரிய பீஸாக சாப்பிட்டோம்னா நல்லா அந்த நெஞ்ச எரிச்சலும் நல்லா குணமாகும். வயிறு ஏற்றுக்கிட்டு நல்லா உப்புசமாக இருக்கிறதும் நல்லா குணமாயிரும். பப்பாளியில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. நல்லா சின்ன குழந்தைகள்லேருந்து பெரிய ஆட்கள் வரைக்கும் எல்லாருமே பப்பாளி பழம் சேர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ வந்து தக்காளி ஓரளவு நல்லா வதங்கிட்டு பாருங்கள், நல்லா வதங்கிட்டு இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூன், சின்ன ஸ்பூனுக்கு ஒரு அரை ஸ்பூன் தயிர் சேர்க்கேன். இது 3 முட்டை தான். ஏற்கனவே தக்காளியிலையும் புளிப்பு இருக்குது, அதனால் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் தயிர் சேர்த்துருக்கேன்.
இந்த சின்ன ஸ்பூனுக்கு ஒரு 3/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்க்கேன். ஒரு 3/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். அடுத்தால இந்த மசாலாவில் வந்து வத்தலும் சேர்த்து தான் பொடி பண்ணியிருக்கேன். அதனால் வத்தல் பொடி சேர்க்கலை. இப்போ இந்த மசாலாவை கொஞ்சம் வதக்கி விட்டுக்கணும். இப்போ இந்த கிரேவிக்கு ஒரு 1/4 டம்ளர் கிட்ட தண்ணி சேர்க்கணும். மசாலா வாடெல்லாம் போகணும். கொதித்து அந்த மசாலா வாடை போனதுக்கப்புறமா இந்த முட்டையை சேர்த்து லைட்டாக பெரட்டி விடணும். அப்புறம் 3/4 ஸ்பூன் உப்பு சேர்த்தேன். இப்போ ஒரு 1/4 ஸ்பூன் கிட்ட உப்பு சேர்த்தேன். இப்போ இந்த கட் பண்ணி வச்சுருக்க இந்த முட்டையை வந்து இந்த கிரேவியோடு சேர்த்துக்கிடணும். இந்த கிரேவி கொஞ்சம் மசாலா வாடெல்லாம் போயிட்டு பச்சை வாடை போயிட்டு இப்போ இதோட இந்த கட் பண்ணி வச்சுருக்க முட்டையை ஒவ்வொன்றையாக எடுத்து சேர்த்துருவோம். இதே போல் நல்லா இந்த மஞ்சள் கருவில் எல்லாத்துலேயுமே நல்லா உப்பு பிடிக்கிறதுக்கு நல்லா சின்ன ஸ்பூன்ட்டை நல்லா கோரி அந்த கிரேவி எல்லாத்துலேயும் அதில் நல்லா கோரி ஊற்றி வச்சிட்டோம்னாக்கி நல்லா உப்பு பிடிக்கும். நல்லா டேஸ்ட்டாக அந்த மசாலாவும் அதில் இறங்கி அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி லைட்டாக அடி பிடிக்காத அளவு லேசாக அப்படி தூக்கி தூக்கி விட்டுக்கிடணும். அப்படி அப்போ தான் அடி பிடிக்காது. இல்லை கிரேவி தண்ணி நிற்கிது, இருந்தாலும் கொஞ்சம் நம்ம அப்படி எடுத்து எடுத்து விட்டுக்கிடணும். அதே போல் பப்பாளி பழத்தை நம்ம டெய்லி சாப்பிட்டுட்டு வரும்போது சர்க்கரை நோய் வராமல் தடுத்துக்கிடலாம். அப்படி சர்க்கரை நோய் உள்ளவங்க வந்து டெய்லி ஒரு 4-5 பீஸ், சின்ன சின்ன பீஸாக ஒரு 4-5 பீஸ்லேருந்து ஒரு 6-7 பீஸ் வரைக்கும் டெய்லி சாப்பிட்டுட்டு வரும்போது சர்க்கரை அளவை வந்து நல்லா கட்டுப்படுத்தலாம். அதுக்கு பப்பாளி பழம் நல்லா பயன்படுது. இப்போ நம்ம முட்டை தொக்கு ரெடி ஆயிட்டு. இப்போ முட்டை தொக்கு ரெடி ஆகிட்டு இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுவோம்.
பாருங்கள், முட்டை தொக்கு ரெடி ஆயிட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை உங்கள் வீடுகளில் இதே பக்குவத்துப்படி நீங்கள் வச்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரிய ஆட்கள் வரை எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அதே போல் இன்றைக்கி சொன்ன பப்பாளி பற்றின தகவலும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.